இது விதை போடுறது மட்டும்தான்.
ஓகே, விதை போடுறது மட்டும் தான் இருக்கும்.
ஆ மட்டும்தான் இருந்துச்சு.
ஓகேங்கண்ணா.
இப்போ கூட அடிஷ்னலாக வந்து உடம்பு உரம் போடுறது அட்டாச் பண்ணிக்கிறோம். இதில் வந்து விதை விழும், விதை விழும்.
ஓகேண்ணா, ஒன்றுத்துல விதையும். ம்.
இதில் வந்து உரம் விழும்.
ஓட்டும் போது ஃபீல்டில்.
ஓட்டும் போது எடுத்து விட்டுடலாம்.
ம்.
ரோடு ரன்னிங் போது எடுத்து லாக் போட்டுடலாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து அடி உரன்றப்ப இதுவே போதுமானது.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் மேலே என்னென்ன போடணுமோ அது போட்டுக்க வேண்டியதுதாங்க.
ம்.
பதினாலு கூறில் ஏழு கூறு வந்து விதை விழும், ஏழு கூறு வந்து உரம் விழுங்க.
ஓகே.
ஆ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது அப்படி தான் வந்து சொல்ல சொல்லிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடறாங்க. நம்ம நிலத்துக்கு போடுங்க, நம்ம நிலத்துக்கு போடுங்கன்ட்டு.
ஓகே அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்,
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் வந்து குமரேசன், ஊர் வந்து களித்தேரி.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் G twenty eight பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆ ஆமாம்,
இந்த டிராக்டர் எங்கே எடுத்தீங்கண்ணா?
திருக்கோளூர் அநேக மோட்டார்ஸில் எடுத்ததுங்க.
ஓகேண்ணா. புதுசாக ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ணியிருக்கீங்கண்ணா.
ஆமாங்க.
அதாவது விதை போடுறதுக்கும் தனியாக ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ணியிருக்கீங்க. இது நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்க?
ஆ அதாவது ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெல்டிங்கும் பார்த்துன்னு விவசாயம் பார்த்து கொண்டு இருக்கிறேன். சரி, எல்லாம் கையில் தான் நட்டுட்டு இருந்தாங்க. ஆள் பற்றாக்குறையால் சரி நம்ம ஒத்த மிஷினை வாங்கி தள்ளலான்னு சொல்லிட்டு ஒத்த மிஷினை வாங்கி தள்ளணும். தள்ளும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிஷினாக வாங்கி ரெண்டு மிஷினாக ஜாயின் பண்ணி தள்ளணும். சரி, தள்ளும்போது இன்னமும் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்துனே போகுது, நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டாகன்றதுக்காக இதுக்குன்னே டிராக்டரை வாங்கி என்னுடைய ஐடியாவிலே பொருட்களை வாங்கி ரெடி பண்ணி இன்றைக்கி தான் போட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தான் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது. அதேமாதிரி விவ விவசாயிங்க மற்ற விவசாயிங்களாம் கூப்பிட்றாங்க, வந்து போட்டு கொடுங்க, நம்ம நிலத்துக்கு போட்டு கொடுங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஊரவங்களாம் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தாங்க.
ம்
பார்த்தவங்க என்னண்ணா சொன்னாங்க?
ஆ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது அப்படி தான் வந்து சொல்ல சொல்லிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடறாங்க. நம்ம நிலத்துக்கு போடுங்க, நம்ம நிலத்துக்கு போடுங்கன்ட்டு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் மெக் மக்காச்சோளம் மட்டும் தான் போட முடியுமா, இல்லை வேறு என்னென்னலாம் போடலாண்ணா?
உளுந்து போடலாம், மக்காசோளம் போடலாம், வேர்க்கடலை போடலாம், சோளம் போடலாம், நாட்டு சோளம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த மிஷினுக்கு எப்படின்னா கால் எதனா போட்டு வைக்கணுமா, இல்லை அப்படியே சேடை மட்டும் வச்சு இப்போ?
ஆ காலும் போட்டு பண்ணலாம், காலு போட்டு பண்ணலாம், இல்லை பாத்தி போட்டும் பண்ணலாம்.
ம். ஓகேண்ணா. இப்போ கால் போடும்போது எத்தனை அடிண்ணா போட்டாகணும் இதுக்குன்னு சொல்லிட்டு?
கால் வந்து ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி அந்தளவுக்கு போடுவாங்க.
ம்.
பாத்தியில் நம்ம ஒன்றரை அடி போடுவோம்.
இந்த வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுக்கு காரணம்னா எப்படி போய் எடுத்தீங்க?
அதாவது நம்ம பக்கத்தூரில் வந்து குப்பட்டா கம்பெனி வச்சுருக்காங்க வண்டி. அதை விட இது வந்து ரோடு ரன்னிங்கு, ஈவுத்தரன் எல்லாம் நான் அதிகமாக இருக்குது. நம்ம நம்ம ஃப்ரெண்டு வந்து ஏற்கனவே வந்து ஃபார்ட்டி செவன் வச்சுக்கிறாரு.
பவர் டேக்கில் அது நல்லா இருக்குதுன்னு சொன்னார். அதை பார்த்து நான் இதையும் போய் பார்த்தேன். பார்க்கும்போது குப்பட்டா விட இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதை ஓட்டியும் பார்த்தேன். பார்க்கறதுக்கு அது கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு ரோடு ரன்னிங்லேருந்து எல்லாமே. இது ரோடு ரன்னிங் எல்லாம் ஃபாஸ்ட்டாக போய் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது. இது நல்லா இருக்குது பவர் டேக்குன்றதுக்காக இதை வந்து நான் எடுத்தேங்க.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ண மிஷின் பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் தானே இருக்குது. இது எப்படி நான் ஆப்ரேட் பண்ணுறது கொஞ்சம் சொல்லி கொடுங்கண்ணா.
ஆமாம், அதாவது வந்து ஏற்கனவே இருந்தது வந்து எல்லாமே வந்து ஒத்த வீலாக சு ஓட்டும்போது இது விதை போடுறது மட்டும்தான் ஆ மட்டும்தான் இருந்துச்சு.
ம் ம் ஓகே, விதை போடுறது மட்டும் தான் இருக்கும். ஓகேங்கண்ணா.
இப்போ கூட அடிஷ்னலாக வந்து உடம்பு உரம் போடுறது அட்டாச் பண்ணிக்கிறோம். இதில் ஆமாம், இதில் வந்து விதை விழும் விதை விழும் இதில் வந்து உரம் விழும்.
ஓகே, ரெண்டுமே ஓகேண்ணா. ஒன்றுத்துல விதையும். ம் ஓகே ஓகே.
இதுக்கும் இதுக்கும் ஒரு இன்ச்சு ஆயத்தில் உரம் விழும்.
ம்
அது விழும்போது கரெக்டாக வேருக்கு மட்டும் அது சத்து வரும், நல்லா இருக்கும், பயிர் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. மொத்தமாக இது மாதிரி எத்தனை இருக்குண்ணா ஒரு ஒரு இதில்?
இது வந்து கூறு வந்து ஏழு கூறு பண்ணிக்கிறோங்க.
ஓகேண்ணா.
ஏழு கூறு ஏழு விதை விழும்.
ஏழுனா இப்போ ரெண்டு கணக்கு பண்ணால் பதினாலு வரும் மொத்தமாக.
பதினாலு, ஆமாம் பதினாலு கூறு.
ஓகே. ம்
பதினாலு கூறில் ஏழு கூறு வந்து விதை விழும், ஏழு கூறு வந்து உரம் விழுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஒன்றுத்துல விதை, ஒன்றுத்துல இது.
ம் ஆமாம்,
ஓகே, இதே மாதிரி க கம்பு போட்டுக்கலாம், மக்காச்சோளம் போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம், வேறு?
மக்காசோளம் போடலாம், எல்லாமே போட்டுக்கலாம். ஆ வேறு அதை உளுந்து, கம்பு, சோளம், நாட்டு சோளம் எல்லாமே பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்கண்ணா.
விதை ஆமாம் ஆமாம்.
சப்போஸ் இப்போ திடீர்னு நம்ம ரோடு ரன்னிங் போகணும் அப்படின்னும் போது இதை எப்படி நான் நம்ம தூக்கின்னு போகிறது?
அது இதோ இருக்குது பாருங்கள்.
ம்
இந்த லாக் எடுத்துகிட்டு கீழே விட்டால் நம்ம இதை நம்ம வந்து ஓட்டும் போது எடுத்து விட்டுடலாம்.
ம் ஓகே. ஓட்டும் போது ஃபீல்டில். ம்
ரோடு ரன்னிங் போது எடுத்து லாக் போட்டுடலாங்க.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்படி லாக் போட்டு விட்டால் நம்ம ரோடு ரன்னிங் போயிடலாம்.
ம்
சப்போஸ் நம்ம ஓரம் லாஸ்ட்டு ரெண்டு தான் தேவை, மூணு தான் தேவைன்றப்ப எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஒன்று மட்டும் தூக்கி மேலே ஸ்டாண்டு போட்டுடலாங்க.
ம் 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 ஓகேண்ணா. சரி, இப்போ இதை மாதிரி போடும்போது விதைகள் எதனா வேஸ்ட் ஆகுதாண்ணா? எதனா வேஸ்ட் ஆகலை.
இல்லை வேஸ்ட் ஆகாதுங்க, ஒரே அதோட வேஸ்ட் ஆகாதுங்க.
சரி, இப்போ உரம் போட்டிங்கன்னா இப்போ உரம் போட்டதுக்கப்புறம் இப்போ திரும்ப எதனா உரம் போடுற மாதிரி வருங்களா?
ஆமாம், இல்லை அது வந்து அடி ஓரன்றப்ப இதுவே போதுமானது.
ஓகேண்ணா,
அதுக்கப்புறம் மேலே என்னென்ன போடணுமோ அது போட்டுக்க வேண்டியதுதாங்க.
போட்டுக்கணும்.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த மிஷின் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆயிடுச்சு?
ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஒரு வாரமாக ஆயிடுச்சு.
யோசித்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறதுனால நானே பண்ணேங்க.
ம்
அதனால் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பண்ணது ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஓகே. நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இப்போ கெட்டா வந்துச்சுங்களா, இல்லை இன்னும் வே இல்லை சில பிரச்சனைகள் வந்து திரும்ப ரெடி பண்ணி பண்ணீங்களா?
கரெக்டாக வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு டைமே இதுதான். ஆமாம், இல்லை இல்லை ரெடி பண்ணல, கரெக்டாக இப்போ தான் ரெடி பண்ணோம். இன்றைக்கி தான் எடுத்துன்னு வந்து ஓட்டணும். வீடியோ பார்த்துருப்பீங்க, அதேமாதிரி கரெக்டாக ரெடி பண்ண கரெக்டாக வந்துதுங்க.
ம் ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மினி டிராக்டர் இப்போ ஓட்டிருக்கீங்கண்ணா.
ம் ஆமாம்,
இப்போ ஓட்டும் போது உங்களுக்கு வண்டியோட சவுண்டுன்னு பார்க்கும்போது எப்படிண்ணா இருக்கும் உங்களுக்கு?
சவுண்டு பெரிய, அதாவது மற்ற டிராக்டரை விட இந்த டிராக்டர் இன்ஜின் வந்து பெரிய இன்ஜின் சவுண்டு கேட்குதுங்க.
ம் ம்
மற்ற டிராக்டர் வந்து ஒரு டக்கு டக்கு டக்குன்னு இன்ஜினு, அதாவது அந்த கா அந்த காலத்தில் வந்து இந்த இன்ஜின் இருக்கும் இல்லையா, டீசல் இன்ஜின், அந்த மாதிரி கேட்குங்க.
ம்
இது வந்து பெரிய இன்ஜின் அளவு ரேஞ்சுக்கு சவுண்டு வருதுங்க.
ஸோ ஓகேண்ணா. இப்போ திரும்பவும் நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
பவர் டேக்கு தாங்க எடுப்பேன் நான்.
பவர் ட்ராக்லேயே.
ஆமாம்,
பவர் ட்ராக்லேயே எதை மாதிரி ஒன்று எதிர்பார்ப்பீங்கண்ணா?
எந்த மாதிரினா மூவிங்கு பெருசு அந்த மாதிரி ஐடியா இருந்தால் அதுதான் அடுத்து மூவிங்கு தான் எடுப்பேன்.
ம்
பெருசு ஐம்பது ஹெச்பி அது மாதிரி எடுத்து.
ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா விதை போட்டிங்கன்னா இதுக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுனீங்க?
ஆமாம்,
லோவில் ஓட்டுனீங்களா, ஹையில் ஓட்டுனீங்களா?
ஐயில் தாங்க ஓட்டினேன். ப பத்து ஹெச் பத்து தான், பத்து பன்னெண்டு தான், அதுக்கு மேலே வைக்க தேவையில்ல.
சரி ஓகேங்கண்ணா.
ம்
சரி ஓகேங்கண்ணா, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் அந்த தகவல் பகிர்றது ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்கய்யா.